அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்கருள் தாதா. வள்ளல் கடல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா உரைநடை பகுதியில் வள்ளற் பெருமான் எழுதிய திருமுகங்கள் என்ற தலைப்பில் பெருமான் இரத்தன முதலியார் அவர்களுக்கு தனி பாலிய சிநேகிதர் ரத்தன முதலியார் அவர்களுக்கு எழுதிய கடிதங்கள் அதைத்தான் பார்த்து கொண்டு சிந்தித்து கொண்டிருக்கிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். திருமுகம் 32, காலவிகற்பம், 22/7/1866. அன்பு, அருள், அறிவு முதலியவற்றால் சிறந்த தங்களுக்கு சிவகடாட்சத்தால் தீர்க்காயுளும் திட தேகமும் சகல சம்பத்தும் மேன்மேல் உண்டாகுக என்று பிரார்த்திக்கிறேன். தங்கள் தேக விஷயத்தில் அதிகமாக ஜாக்கிரதையாக சிவ தியானத்தை விடாமல் வரவுக்கு தக்கபடி நடக்க வேண்டும் என்றும் மிகவும் வேண்டுகிறேன். முன்னர் நான் பெரிய புராணிகர் விஷயத்தில் எழுதின கடிதத்திற்கு பதில் தாங்கள் எழுதின கடிதம் வந்து சேர்ந்தது. ஆயினும் என் மனம் இக்கால விகற்பத்தால் விகற்பித்து கொண்டு இருப்பதால் உடனே பதில் தெரிவிப்பதற்கு தடையாயிற்று. அது குறித்து வேறு நினைக்க வேண்டாம். நான் இன்னும் 2 மாதத்திற்குள் அவசியம் அவ்விடம் வந்து சுமார் 20 தினத்திற்குள் பிரயாணப்பட்டு திரும்புவதாக நினைத்திருக்கிறேன். அப்போது தங்களுக்கு தெரிவிக்க வேண்டியவை தெரிவிக்கிறேன். தாங்கள் உடம்பு விஷயத்தில் அதிக ஜாக்கிரதையும் சமுசார விஷயத்தில் அதிக வன்மையும் உடையவர்களாக இருங்கள். நமது செங்கல்வராய முதலியார் அவர்களுக்கும் இப்படியே தேகம் முதலியவற்றில் ஜாக்கிரதையும் சிவத்தியானத்தை விடாமையும் உள்ளவர்களாக இருக்க வேண்டுகிறேன். அதையும் குறிக்க வேண்டும். பெரிய புராணிகர் விஷயத்தில் முன்பு நான் குறித்தபடி இன்னும் சில காலம் பிரயாசை எடுத்து கொள்ளுங்கள். நான் பின்னே அந்த பிரயாசையை மாற்றுகிறேன். சுந்தரம்மாள், பெரிய இரண்டாவது அக்கா சுந்தரம்மாள், அவர் புருஷனார் பெண்கள் முதலானவர்களுக்கும் நான் வருதலை குறிப்பிக்க வேண்டும். அன்றி சிரஞ்சீவி நமச்சிவாய பிள்ளை அவ்விடம் வந்திருக்கிறார். அவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். வேலூர் வேலு முதலியார் முதலானவர்களுக்கும் கந்தசாமி முதலியார் முதலானவர்களுக்கும் சி. நமச்சிவாய பிள்ளைக்கு பதில் இன்னும் சில தினங்களில் தெரிவிக்கின்றதாக குறிக்க வேண்டும். அங்கனமே குறிக்க வேண்டும். எழுதுவதற்கு தருணம் இல்லாத மனத்தோடு இதை எழுதினேன். சிரஞ்சீவி சிரஞ்சீவி. ஆடி மாதம் 8ஆம் தேதி. இங்கனம் சிதம்பரம் ராமலிங்கம். இது சென்னப்பட்டணம் ராயல் ஓட்டல் ஸ்ரீ வேலு முதலியார் அவர்கள் மேல் விலாசம் பார்வையிட்டு ஏழு கிணற்றுக்கு அடுத்த வீதியில் இருக்கும் ரத்தன முதலியார் அவர்களுக்கு சேர்ப்பிக்க வேண்டும். இதனுடன் தங்களுக்கும் ஒரு கடிதம் எழுதி தபாலில் போட்டிருக்கின்றோம். சுபம் சுபம். அடுத்ததாக திருமுகம் 33. பெரியவர் சிவபதம் அடைவு. அன்பு, அறிவு, தயவு, கல்வி, கேள்வி முதலியவைகளில் சிறந்த தங்களுக்கு சிவகடாட்சத்தால் தீர்க்காயுளும் சகல சம்பத்தும் மேன்மேல் உண்டாக தங்கள் சுபசரிதிர விபவங்களை அடிக்கடி கேட்க வேண்டும். பெரியவர் சிவபதம் அடைந்த செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் தெரிந்து கொண்டேன். நான் சமீபத்தில் இருக்கவும் சிதம்பரத்தில் சமாதி வைக்கவும் அவர்கள் எண்ணியபடி நேரிடாமல் விட்டதை இது நிற்க பட, அது இடையில இடையில வார்த்தைகள் விட்டு போயிருக்குது. இது நிற்க அப்படின்னு போட்டு படத் தொடங்குவார்கள். அதனால் காலமும் செலவும் நீட்டிக்கும். காலமும் வேற்றுமையாக இருக்கின்றது. ஆதலால் சிநேகர் ஸ்ரீ வேலு முதலியாருக்கு கடிதம் எழுதி அந்த கடிதப்படி அவர்கள் நடத்துகின்ற பட்சத்தில் தாங்களும் அன்பர் செல்வராஜ முதலியார், நாயக்கர் முதலியானவர்களும் உடனிருந்து நடத்துவிக்க வேண்டும். நான் ஐப்பசி மாதம் அவ்விடம் வருகிறேன். நான் வருவதற்கு முன்பே வேலு முதலியார் அவர்களுக்கு தெரிவித்து அவர்கள் வந்த பின்பு அவர்களுடன் வருவேன். நான் வந்தபின் அவர்களுக்கு நேரிட்டிருக்கிற கடன்களை என்று சொல்லி எழுத்துக்கள் மறைந்து விட்டன. நீங்களும் என்று இருக்கிறது. கடன் முதலிய சல்லியங்களை ஆண்டவர் விரைவில் நிவர்த்தி செய்விப்பார். தாங்களாவது முதலியாராவது சஞ்சலிக்க வேண்டாம். வடிவேலு பிள்ளை தாயார் சுந்தரம்மாள் புருஷன் முதலானவர்களுக்கும் இன்னும் 2 மாதத்திற்குள் ஜீவனத்துக்கு இடம் ஏற்படுத்துவார் கடவுள் என்று அவர்களிடம் திடமாக சொல்ல வேண்டும். நமச்சிவாய பிள்ளை நான் தெரிவிக்கும் அளவும் அவ்விடம்தானே இருக்கும்படி சொல்லவும். பிரசவமான சங்கதி தெரிவிக்கச் சொல்லவும். உடனே தாங்கள் எனக்கு கடலூருக்கு அவ்விடத்திய சங்கதிகளை தபாலில் தெரிவிக்க வேண்டும். சிரஞ்சீவி சிதம்பரம் ராமலிங்கம். இது சென்னப்பட்டணம் ராயல் ஓட்டல் ஸ்ரீ வேலு முதலியார் அவர்கள் மேல் விலாசம் பார்வையிட்டு ஏழு கிணற்றுக்கு அடுத்த வீராசாமி பிள்ளை தெருவில் ஸ்ரீ ரத்ன முதலியார் அவர்களிடம் சேர்ப்பிக்க கோருகிறேன் என்று இந்த கடிதத்தை நிறைவு செய்துள்ளார்கள்.
அடுத்ததாக திருமுகம் 34 விண் படைத்த பொழில் தில்லை 26/11/1866. சிவமயம். கல்வி கேள்விகளாலும் அன்பு அறிவு ஒழுக்கங்களாலும் சிறந்து தங்களுக்கு சிவகடாட்சத்தால் தீர்க்காயுளும் சகல சம்பத்தும் மேன்மேல் உண்டாவதாக, மேல்மேல் உண்டாக வேண்டும். தங்கள் சுபசரித்திரங்களை அடிக்கடி கேட்க விரும்புகின்றேன். மகாஸ்ரீ அப்பாசாமி செட்டியார் அவர்களுக்கு தாங்கள் வரைந்த கடிதத்தில் குறித்த வண்ணம் சிதம்பர விஷயமாக பாடல்களை தங்கள் கருத்தின்படி அச்சிட்டு கொள்ளுங்கள். அன்றியும் கண்டா என் தோழி என்கிற பாடலை வைத்திருக்கிறவர் தற்காலம் சமீபத்தில் இல்லை. அவர் வந்தவுடன் வாங்கி அனுப்புகிறேன். விண்படைத்த பொழில்தில்லை அம்பலத்தான் எவர்க்கு மேலான அன்பருள் மேவு நடராஜன் எனல் வேண்டும். இது நிற்க நான் தற்காலம் அவ்விடம் வருவதற்கு சமயமாக தோன்றவில்லை. ஆயினும் நமது தலைவராகிய கடவுளது திருவுள சம்மதத்திற்கு எதிர்பார்த்து கொண்டு இருக்கின்றேன். எந்த இரவில் எந்த பகலில் திருவுள சம்மத உத்திரம் எனக்கு கிடைக்கின்றதோ அந்த இரவில் அந்த பகலில் பிரயாணப்படுவதற்கு யாதொரு தடையும் இராது. இரவும் பகலும் இதை நினைத்து கடவுளை தியானிக்கின்றேன். அவர் உத்தர தடையின்றி வேறு தடை யாதொன்றும் இல்லை. தாங்கள் தேக முதலியவற்றில் ஜாக்கிரதையுடையவராய் சிவத்தியான சகிதராக இருங்கள். அன்றி லீவில் ஆங்கில வார்த்தை இவ்விடம் வருவதற்காவது அல்லது மற்ற எவ்விடம் தெரிவிப்பீர்களாக. நமது அன்பர் செல்வராய முதலியார் அவர்கட்கும் இதை குறிப்பிக்க வேண்டும். பெங்களூர் மகா வேலு முதலியார் தற்காலம் என்ன அளவில் இருக்கின்றார் தெரிவிக்க வேண்டும். சுந்தரம்மாளுக்கும் அவர் புருஷனுக்கும் வரும் மாதத்தில் ஜீவனோபாய விருத்தி உண்டு பண்ணுவிப்பதாக சொல்லுங்கள். என்னை குறித்த மற்றவர்களுக்கும் அங்கனம் குறிப்பீர்களாக. சிரஞ்சீவி சிரஞ்சீவி சிரஞ்சீவி. இங்கனம் Chidambaram Ramalingam. இதனடியில் எழுதுவதை தாங்கள் ஞாயிற்றுக்கிழமையிலாவது அல்லது ஓய்வு ஏற்படும் எந்த தினத்திலாவது மகா வேலு முதலியார் அவர்களுக்கு காண்பிப்பீர்களாக. கல்வி கேள்விகளாலும் அன்பறி ஒழுக்கங்களாலும் சிறந்த நண்பராகிய மகாஸ்ரீ வேலு முதலியார் அவர்களுக்கு வந்தனம். தங்கள் சுபசரிதிர விபவங்களை அடிக்கடி கேட்க விரும்புகின்றேன். தாங்கள் தேக முதலிய கருவிகளை ஜாக்கிரதையாக நடத்தி கொண்டு சிவத்தியான சகிதராக இருங்கள். நான் மகாஸ்ரீ ஸ்ரீ ரத்ன முதலியார் அவர்களுக்கு வரைந்த வாசகத்தை பாருங்கள். எந்த தினத்தில் பிரயாணப்படலாம் என்றே இரவும் பகலும் விரைந்து விரைந்து நினைக்கின்றேன். தாங்கள் இந்த பக்கம் வரும்படி எண்ணம் கொண்டால் முன் எனக்கு தெரிவிப்பீர்களாக. எழுதுவதற்கு அசந்தர்ப்பம் அசந்தர்ப்பத்தால் இப்படி எழுதினேன், மன்னிப்பீர்களாக. வந்தனம். அட்சய வருஷம் கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி. Chidambaram Ramalingam. இஃது சென்னப்பட்டணம் பெத்துநாயக்கன்பேட்டை ஏழுகிணற்று கீழ்ப்பக்கம் வீராசாமி பிள்ளை தெருவில் ஸ்ரீ ரத்ன முதலியார் அவர்களுக்கு வருவது சுபம். இன்று இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.